அவ்வளோ நகை வாங்கியிருக்கிறாங்க, நீங்கள் சும்மா போகிறீங்க அப்படின்னு ஒரு காலி பர்ஸை கொடுத்தான் பார்த்தீங்களா? என் ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன் சார் அதை. ஏன் பர்ஸை காலி ஆக்கிட்டு அவர் ஒரு காலி பர்ஸை கையில் கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதை அப்படியே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நினச்சிக்கின்னு உள்ளுக்குள்ளே வரேன். அடடா என்னடா உலகம்னு நினச்சின்னு வெளியில் வரேன். எங்கள் வீட்டம்மா அந்த முழங்கையில் இப்படி வச்சு அப்படி ஒரு தட்டு தட்டி, என் கூட வந்ததுனால தானே உனக்கு ஒரு பர்ஸு கிடச்சிது சார். இதை விட என்ன சார் ஆனந்தம் வேணும்? எத்தனை கோடி கொடுத்தாலும் இது கிடைக்குமா சார்? எத்தனை கோடி கொடுத்தாலும் இது கிடைக்குமா? கருப்பு கோட்டுக்குள்ளே ஒரு நெருப்பு சூரியனாக உருட்டி விழி பார்வையோடு உதடுகள் வந்தே மாதரம் என்று உச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகாமனிதன் சித்தன் பாரதி தன் மனைவி செல்லம்மாவை அழைச்சிக்கிட்டு உறவுகளை அழைச்சிக்கிட்டு திருவனந்தபுரம் ஜூக்கு உள்ள போறாரு. இவர் யாருன்னு அவனுக்கு தெரியும். செக்யூரிட்டிக்கு ஓடி வரான். சுவாமி எல்லா இடத்துக்கும் போங்கோ, சிங்க கூண்டுக்கு முன்னாடி சிங்கத்து கூண்டுக்குள்ள கையை கையை விட்டுறாதீங்க, அது நேற்று வந்த சிங்கம், அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. அவரு நீ சும்மா இருமையா, அவர் காட்டுக்கு ராஜா என் பாட்டுக்கு ராஜா அப்படின்னு உள்ள போய் சிங்கராஜா கர்ஜின்னாரு. அது கர்ஜிக்குது. பார்த்தீரா பார்த்தீரான்னாரு. இப்படி என்ன ஆனாலும் போக போதும் அவன் போயிட்டான். இந்த பக்கம் பார்க்குறாங்க செல்லம்மா பாரதி அவருடைய மனைவி சாமி கும்பிடுது, பகவானே பகவானே சிங்கத்துக்காவது நல்ல புத்தி கொடு. இதை சமூகம் என்ற கட்டுரையில தன் கைப்பட பாரதி எழுதுறாருன்னா இதை விட என்ன சார் இருக்குது ஆனந்தம்? உறவுகளோடு மகிழணும், பிள்ளைகளோடு மகிழணும், இல்ல எதை விட ஒண்ணுமே இல்லை உலகத்துல. என்ன கொட்டி கிடக்குது சார் லைஃப்ல, வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை. நாம பிரச்சனையா பார்க்கக்கூடாது, பிரச்சனையை கூட பிரச்சனையா பார்க்காதீங்கன்ற நான். இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லுறேன், உங்களுக்கு தெரியாது, எல்லாமே மெத்த படித்தவர்கள். நான் அப்படியே செய்கிறேன். இப்போ இந்த செல்போன் ஒரு 200 கிராம் இருக்குமா சார்? ஒரு 200 கிராம் இருக்குமா அது? இதை நான் வச்சுங்கிறேன், 1 மணி நேரம் பிடிக்கிறேன், எனக்கு சாதனை. 4 மணி நேரம் பிடிச்சா வேதனை, 6 மணி நேரம் பிடிச்சா கை நடுங்கும், 12 மணி நேரம் பிடிச்சேன்னா எனக்கு ஃபீவர் வர மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். செல்போனின் எடை 200 கிராமிலிருந்து 1 கிராம் கூட கூடவில்லை. ஆனால் அதை சுமக்கிற நேரம் கூடிக்கொண்டே வந்ததனால் அவ்வளவு சிக்கல். பிரச்சனை கூட அதுதான். சின்ன பிரச்சனை அதை சுமக்கிற நேரத்தை பொறுத்து தான் அதனுடைய விஸ்வரூபம் இருக்கும் என்றால் எந்த பிரச்சனையும் தூக்கி போடுங்க. பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையாது சார் உலகத்திலேயே, யாருமே கிடையாது சார். பிரச்சனை இல்லாதவர்கள் பிரபஞ்சத்தில் இல்லை. முதல் முடிவுக்கு வந்து எல்கேஜி பையன்லேருந்து பிரதமர் மந்திரி வரைக்கும் இருக்குது சிக்கல். நமக்கு வீட்டு பிரச்சனை, அவருக்கு உக்ரைன் பிரச்சனை. அப்ப பிரச்சனைன்னு ஒன்று இருக்குதா இல்லைங்களாங்க? யாருக்கு சார் இல்லை? பையன் நிறுவனர் எவ்வளோ பெரிய நிறுவனத்தை நடத்துறாரு, அங்கே பிரச்சனை இல்லையா? அங்கேயும் இருக்கும் சார். ஒரு நிறுவனத்தில் ஒருத்தனுக்கு வேலை செய்கிறவனுக்கு ஒரு நாள் சம்பளம் கூடுதலாக போட்டார் சார். கேஷ் டிபார்ட்மெண்ட் ஒரு நாள் சம்பளம் கூடுதலாக போச்சு. 4 நாளில் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு நாள் சம்பளத்தை கூட போட்டோமே, 4 நாளில் கண்டுபிடிச்சி அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறத விட அவனா வந்து சொல்கிறான் நான் பார்ப்போம்னு வெயிட் பண்ணாங்க. அவன் 4 நாளாக கூப்பிடாத போது இவங்களுக்கு தெரியல போலக்குதுன்னு அவனை விட்டான். ஒரு மாதம் ஓடி போச்சு சார். அடுத்த மாதம் சம்பளத்தில் ஒரு நாள் ஊதியத்தை கட் பண்ணிட்டாங்க. அடுத்த செகண்டை வந்து நின்ட்டான் சார்.
என்ன சார் ஒரு நாள் சம்பளத்தை குறைச்சிட்டீங்க? போன மாதம் ஒரு நாள் சம்பளம் கூடுதலாக கொடுத்தனே, அப்போ மட்டும் வந்து கேட்காம இப்போ கேட்குறியா? சார் தப்பு ஒரு தடவை நடக்கலாம். தப்பு ஒரு தடவை நடக்கலாம், ரெண்டாவது தடவை நடந்தா கேட்கணுமா இல்லையா? அவன் என்ன தர்மத்தை கையில் வச்சுங்கிறான் பார்த்தீங்களா? இது என்ன சார் பண்ண முடியும்? இது என்ன தீர்வு? அதை நம்ம அப்படியே பொறுத்து கொண்டு போக வேண்டியது தான், வேற வழி கிடையாது. இவ்வளவு மாதிரி சிக்கல்கள் இன்னைக்கு நிறைய இருக்குது. எந்த இடத்துல சிக்கல்கள் இல்லை? எல்லா இடத்துலையும் இருக்குது சார், கொட்டி கிடக்குது சார். நிறைய நான் பஸ்ஸிலலாம் நிறைய பார்ப்பேன், நிறைய பயணங்கள்ல நிறைய பார்ப்பேன். அதனால நம்ம வந்து சிக்கல் பிரச்சனைன்னு நம்ம ஒதுங்கிட்டோம்னா வாழ்க்கையில சுகம் இருக்காது. நாமும் மகிழ முடியாது, அடுத்தவங்களும் மகிழ வைக்க முடியாது. ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியில் அழகான ஒரு குறளை சொன்னார் ஐயா. பகல் பொழுது கூட பல பேருக்கு இருட்டா தெரியும். ஏன்னா சிரிக்க தெரியாதவனுக்கு அந்த கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து அது. தயவுசெய்து கலகலன்னு சிரிங்க, சந்தோஷமா பாருங்க. டிவி கூட பாருங்க, நான் வேணான்னு சொல்லலை. நான் கூட டிவி பார்த்து அதில் நல்ல சிலதெல்லாம் சில தர்மத்தை புரிஞ்சுக்கின்னு இருக்கேன். ஒன்றும் இல்லை, பிரபு வராரு நகை வாங்கன்றாரு, ராதிகா மேடம் வருது அடகு வையின்னுது, விக்ரம் வராரு வித்துருன்றாரு. அடாடா இந்த பைத்தியக்கார ஜனங்களை இன்னுமா குழப்பறானுங்க. ஒருத்தன் வாங்குன்றான், ஒருத்தன் அடகு வையின்றான், ஒரு ஆள் வித்துருன்றான். அவன் வாங்குறதா அடகு வைக்கிறதா விற்கிறதா? ஒரு கஷ்டம் சார், ரொம்ப சிரமம். 6 மாதத்துக்கு வந்து எங்கள் கிராமத்துக்கு போகிறோம். விழுப்புரம் பக்கத்தில் பனமலைப்பேட்டைன்ற எங்கள் கிராமத்துக்கு நாம் போகிறோம். பழைய காலத்து நண்பன் பரந்தாமன்னு பேர், பார்த்து பல வருஷம் ஆச்சு. மழை வேறு லேசாக தூறுது, மழைக்கு ஒதுங்கின மாதிரி இருக்கும், அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி இருக்கணும். வீட்டுக்குள்ளே உள்ளே போகிறோம். பழைய காலத்து ஓட்டு வீடு, அவன் ஆனந்தமாக உள்ளே உட்காந்துங்கிறான், வெளியிலே நிற்கலாம் போலக்குது, அவ்வளோ மழை உள்ளே பெய்யுது, அங்கங்கே சாரல் அடிக்குது. ஏன்டா பரந்தாமா ஓடு மாற்றக்கூடாதான்னு. இப்போ எப்படி மாற்ற முடியும், மழை பெய்யுதேன்னா. நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேன்னுது. என்னடா வந்துட்டு இப்படி கேட்டானே சொல்லிட்டு சம்மரில் மாற்றலாம் இல்லைடா, அப்போ ஏன் மாற்றலைன்னு. அப்போ எதுக்கு மாற்றணும், அப்போ தான் ஒழுவாதேன்னா. ஒரு ஓடு மாற்றுற விஷயத்திலே இவ்வளோ வில்லங்கமாக இருந்தா இவன் ஓட்டு மாற்றுற விஷயத்துல எல்லா வில்லங்கமாக இருப்பாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.